Cannes international film ஃபெஸ்டிவல்ல இலங்கையின் திரைப்படத்துக்கு ஒரு விருது வழங்கப்பட்டிருக்கு. இலங்கை முழுவதையும் பெருமைப்படுத்தி இருக்கிற இந்த ஒரு விருது தான் இப்ப எல்லாருமே பேசிட்டு இருக்கிற ஒரு டாபிக்காகவும் மாறி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் உலக அளவில் இருக்கக்கூடிய திரைப்படங்களையும் அதோடு இணைந்த கலைஞர்களையும் கொண்டாடுற ஒரு விழா தான் இந்த கேன்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லுவாங்க. வருடாந்தம் பொதுவாக மே மாதம் பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய கேன்ஸ் அப்படின்ற இடத்துல தான் இந்த கேன்ஸ் ஃபெஸ்டிவல் நடந்துட்டு வருது. இந்த விழால வெவ்வேறு நாட்டை சேர்ந்த கலைஞர்கள், வெவ்வேறு கலாச்சாரங்களை பிரதிபலிக்கும் கலைஞர்கள் அப்படின்னு பல புதிய ஆடை வடிவமைப்புகளோடு பார்ட்டிசிபேட் பண்ற ஒரு விழா தான் இந்த கேன்ஸ் ஃபெஸ்டிவல். அது மட்டும் இல்லாம குளோபலி வெளியிடப்பட்ட திரைப்படங்கள் வெவ்வேறு கேட்டகரிஸ்ல செலக்ட் பண்ணப்பட்டு ஒவ்வொரு திரைப்படமும் மற்ற திரைப்படங்களோட போட்டி போட்டு அந்த திரைப்படங்களை பெஸ்ட் பிலிம்ஸுக்கு விருதுகளும் வழங்கப்படும். ஒரு கலை படைப்புக்கு உலக அளவுல பெரிய பேரும் புகழும் வழங்கப்படுற முக்கியமான பிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் தான் இந்த Cannes film festival அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வளோ பெரிய வரலாறுடைய விழால தான் இலங்கையினுடைய ஒரு திரைப்படத்துக்கும் ஒரு விருது வழங்கப்பட்டிருக்கு. கேன் ஃபெஸ்டிவலினுடைய எழுபத்தி ஏழாவது எடிஷன் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி தொடக்கம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் நடந்து முடிஞ்சது. சிறந்த நடன திரைப்படம் அப்படின்ற கேட்டகரியில இசுரு குணதிலக அவர்களுடைய இயக்கத்துல வெளியான ஷெய்ஷா அப்படின்ற இலங்கையினுடைய திரைப்படம் தான் இந்த கேட்டகரியில வின் பண்ணிருக்கு. இலங்கையின் பாரம்பரிய நடன கலையையும் தந்தை மகனுக்கு இடையிலான ரிலேஷன்ஷிப்பையும் அழகா வெளிப்படுத்தின கதை தான் இந்த ஷெய்ஷா. இந்த திரைப்படத்துல எப்படி ஒரு கலைய தங்களினுடைய வாழ்க்கையா நினைக்கிறாங்க அப்படின்றதையும், குழப்பமான அரசியல் சூழ்நிலையிலையும் வேறுபட்ட கருத்துக்கள் நிறைந்த ஒரு சமூகத்துல தங்களினுடைய கலையை எப்படி காப்பாத்துறாங்க அப்படின்றதையும் ரொம்பவே அழகா காட்டியிருப்பாங்க. ஷெய்ஷா திரைப்படம் சனத்குமார கமகே அவர்களினுடைய ஸ்கிரிப்டிங்ல யங் பிலிம் மேக்கரான இசுரு குணத்திலக அவர்கள் இயக்க மூத்த நடன கலைஞர் சந்தன விக்ரம் சிங் அவர்களுடைய நடிப்புல உருவாக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி பல ஷார்ட் பிலிம்ஸ் எடுத்து பேரும் புகழும் பெற்ற இசுரு குணத்திலக அவர்களுக்கு இந்த ஷெய்ஷா திரைப்படம் ஒரு பெரிய மைல்கல் அப்படின்னு கூட சொல்ல முடியும். கேன்ஸ் பிலிம் ஃபெஸ்டிவல்ன்ற ஒரு உயரிய விருதையும் பெற்று நம்ம எல்லாரையும் பெருமைப்படுத்தினது மட்டும் இல்லாம நம் நாட்டினுடைய ஒரு கலைய உலக அளவுல கொண்டு போய் சேர்த்திருக்கக்கூடிய ஷெய்ஷா திரைப்பட குழுவினருக்கு எமது வாழ்த்துகள்.